வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 மார்ச் 6 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வழக்கம் போல் எதிர்பார்த்தது போல் அறிவித்தது போல் பகல் நேர வெப்பம் 102 டிகிரி எட்டியிருக்கிறது. அதாவது 39 டிகிரி செல்சியஸ் 102 டிகிரி ஃபேரன்ஹீட்டை எட்டியிருக்கிறது. இதுல ஈரோடு, கரூர், நாமக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, சேலம் மாவட்ட மேற்கு பகுதி, தருமபுரி மாவட்டத்தின் மத்திய மற்றும் மேற்கு பகுதிகள் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, கரூர் மற்றும் திருச்சி மாவட்டத்தில் ஆங்காங்கே கன அனல், அதாவது என்ன சொல்றதுன்னா கடுமையான ஒரு அனல் வெயில் காணப்பட்டது. இரவு நேரத்தில் அதே இடத்துல மிக குளிர்ந்த குறைந்த வெப்பநிலை 20 டிகிரி பதிவாகி இருக்கிறது. நேற்றைக்கு 19 டிகிரி பதிவாகியது. ஆக 19, 39 எவ்வளவு வித்தியாசம்! 20 டிகிரி குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் ஒரே ஊரிலே வித்தியாசம். இரவிலே 19, பகலிலே 39. அடுத்தது வரப்போகிறது மழை. இந்த வெப்ப உயர்வு என்பது 3 நாட்களுக்கு நீடிக்கும்னு அப்பயே சொல்லியிருந்தோம். 6, 7, 8 தான் உச்சபட்சத்தை எட்டும்னோம். அதே போல இன்றைக்கு 102 எட்டி இருக்கு. 102 நாளையும் தொடரும், நாளை மறுதினமும் தொடரும். ஆக 6, 7, 8 இந்த 3 நாள். 9ஆம் தேதி அதாவது 100 டிகிரிக்கு கீழே வந்துடும். 9ஆம் தேதி 100 டிகிரி கீழே வந்துடும். இல்லைன்னா 100 டிகிரியில் இருக்கும். 38ஆக குறையும், 1 டிகிரி குறையும். 10ஆம் தேதி 37ஆக குறைந்துடும். 37 என்பது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். 10ஆம் தேதி மாலையிலிருந்து மழை வாய்ப்பு. 10ஆம் தேதி மாலை இரவிலே கடலோரம் தூறல் நனைக்கும் மழை பொழிவுகள் தொடக்கமாக இருக்கலாம். 11ஆம் தேதி கண்டிப்பாக கனமழை காத்திருக்கிறது டெல்டா தென் தமிழ்நாடு. டெல்டா மட்டுமல்ல, கடலூர், புதுச்சேரியிலிருந்து புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி, மதுரை, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இது வரைக்கும் கனமழை வாய்ப்பு இருக்கு.
அதாவது 10ஆம் தேதி மாலை கடலோரம் தொடங்கும். 10ஆம் தேதி இரவு கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கு வரும். 11ஆம் தேதி அதிகாலை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதுமே. 11ஆம் தேதி மதிய மாலையில மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும், கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லை வரைக்கும் மழை உண்டு. தூறல் சாரல் கடந்த முறை போல் இருக்காது. இந்த முறை உறுதியாக கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் எட்டும். ஆனால் தூறல் சாரல் நனைக்கும் மழைதான் அங்கே. வடகடலோரம் நனைக்கும் தூறும். விழுப்புரத்திற்கு வடக்கே தூறும் நனைக்கும். விழுப்புரம் கள்ளக்குறிச்சிக்கு தெற்கே அந்த மாவட்டமும் அந்த மாவட்டத்தை கடந்த சுற்று போலவே கடந்த முறையும் கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் மழை இருந்தது. தெற்கே வர வர கொஞ்சம் கூடுதல். கடலூரை விட தெற்கே வர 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 அரியலூர் பெரம்பலூர், அதை விட தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் கடலூர் அரியலூர் பெரம்பலூர்ல பல இடங்களில் ஒதுக்கியது, அது வேறு விஷயம். ஆனால் டெல்டா தென் தமிழ்நாடு பரவலாகவே மழை, கனமழை 15 சென்டிமீட்டர். அதே போல இல்லைன்னா கூட ஒரு 8 சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. கனமழை இருக்கும், மிக கனமழை பொழிவு. தென் மாவட்டங்களுக்கு அந்த 11ஆம் தேதி ஒரு நாள் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. 11ஆம் தேதி ஒரு நாள் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. 11ஆம் தேதி மாலை இரவிலே அது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா நீலகிரி வரைக்கும் 11ஆம் தேதி மாலை இரவு. 12ஆம் தேதி தெற்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இருக்கும் 12ஆம் தேதி. 13ஆம் தேதியும் கன்னியாகுமரி திருநெல்வேலி உள்ளிட்ட தென்கோடி மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்கும். நாம் ஆனால் 36 மணி நேரம் தான் பரவலான மழை, கனமழை, கொஞ்சம் நல்ல மழை இருக்கும். இந்த 10ஆம் தேதி இரவு என்பது மிக குறைவான பரப்பில் தொடக்கமாக இருக்கும். 11ஆம் தேதி தான் ஒரு நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு டெல்டாவிற்கும் கனமழைப்பொழிவு 11ஆம் தேதி 11ஆம் தேதி 11ஆம் தேதி கனமழை பொழிவு உறுதி உறுதி உறுதி. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். ஒரு இடத்துல 1 சென்டிமீட்டர், ஒரு இடத்துல 2, 1 3, ஒரு 4, 1 5, ஒரு 6, 7, 8 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு 10, 12 கூட கிடைக்கலாம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை 4 மூக்கு ஊத்து காக்காட்சிக்கு 15 சென்டிமீட்டர் கூட கிடைக்கலாம். ஆனால் அந்த 11ஆம் தேதி ஒரு நாள் தான் வலுவாக தெரியுது. 12ஆம் தேதி தீவிரம் குறைஞ்சிரும். 13ஆம் தேதி ரொம்ப குறைவான பரப்பில் லேசான மழை பொழிந்துட்டு போயிடும். அடுத்த மழை அடுத்தது 13ஆம் தேதி முடிஞ்சோடனே 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு வெயில் மீண்டும் உயரும். 15ஆம் தேதியை மையமாக வைத்து 13, 14, 15 ஏறும். மீண்டும் 16 அதே அளவுக்கு இருக்கும். 15, 16 மீண்டும் 102 டிகிரி எட்டும். பிறகு 17, 18 இறங்கிடும், வெப்பநிலை குறைஞ்சிரும். 18 காற்று சுழற்சி. 18ஆம் தேதி காற்று சுழற்சி அமைந்து மாத இறுதி வரைக்கும் அந்த குழப்பமான வானிலை தாங்க அம்மா. 18ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரைக்கும் பெரிதாக வெப்பம் இருக்காது. கிழக்கு காற்று வரும், குழப்பமான வானிலை, மேகமூட்டம், கொஞ்சம் புழுக்கமா இருக்கும். அனல் இருக்காது, புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும். மாத இறுதி வாரம் 18ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே புழுக்கம், இடையே தூறல், மேகமூட்டம், குழப்பம்.
அதெல்லாம் 18, 19, 20 இருக்கும். 21ல இருந்து மழைக்கு சாதகம், மிதமான மழை, சற்று கனமழை என்று ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். மாத இறுதியில நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. 24, 25, 26ஆம் தேதி எல்லாம் மாத இறுதி நாட்கள், இறுதி வார இறுதி நாள்லாம். ஆகவே நாம் எதிர்பார்த்தது தாங்க. நீண்ட கால அறிக்கையில் சொன்னதான் 2 2 2ன்னு முடிகிறதெல்லாம் 2 12 22, அடுத்தது ஏப்ரல் 2, ஏப்ரல் 12, ஏப்ரல் 22, மே 2, மே 12, மே 22. இப்படி மாதத்திற்கு 3 நிகழ்வுகள் உறுதி. நிகழ்வுக்கு 4 நாள் 3 நாள் மழை, பிறகு அந்த நிகழ்வு விலகியதும் அனல் வெயில் என்று மாறி மாறி வெயிலும் உண்டு, அனலும் உண்டு, மழையும் உண்டு, இதமான வெப்பமும் உண்டு, இதெல்லாம் இருக்கும். அப்ப நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக வரும். கண்டிப்பாக நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக வரும். தாய்லாந்து வளைகுடா தென்சீன கடலில் நிகழ்வு இருக்கும் பொழுது இங்கே வெயில் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 கிழக்கு காற்று ஏற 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 வெயில் குறையும். பிறகு மழையாக மாறும். பிறகு விலகி செல்ல செல்ல விலகி செல்ல செல்ல வெயில் மீண்டும் ஏறும். தொலைவில் போன பிறகு வெயில் உச்சத்தை அடையும். மீண்டும் அடுத்த நிகழ்வு வரும். அது நெருங்க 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 வெயில் குறையும். பிறகு வெயில் என்பது மழையாக மாறும். விலகி போக போக மழை என்பது நிற்கும். பிறகு உச்சபட்ச வெயில் ஏற்றும். இப்படியே தான் இந்த ஏப்ரல் மே நகரப்போகிறது. இதில் 2 நிகழ்வு வலுவான நிகழ்வு, மாதத்திற்கு ஒரு தலா ஒரு நிகழ்வு, மாதத்திற்கு ஒரு தலா நிகழ்வு வலிமையாக இருக்கும். ஏப்ரலில் ஒன்று, மேல ஒன்று, கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோட இணைந்திருக்கணும். இது அனைவருக்கும் அறிவியுங்கள். அறுவடை விவசாயிகள் முக்கியமாக வரக்கூடிய 10ஆம் தேதி இரவு மழை தொடங்குகிறது. 11ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. 12ஆம் தேதியும் அந்த மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் இருக்கும். 11ஆம் தேதி மழை வருவது என்பது 10ஆம் தேதியை குழப்ப தொடங்கிடும். 10ஆம் தேதி மதியத்திற்குள் அறுவடை செய்ய பாருங்கள். வைக்கோல் எல்லாமே சேகரிக்க பாருங்கள். அதுக்கு அடுத்த இடைவெளி என்பது 13ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை இடைவெளி. ஒரு 5 நாட்களுக்கு மீண்டும் இடைவெளி கிடைக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு வானிலிருந்து பணி செய்து லாபம் அடைந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.